அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை இன்னைக்கு பார்த்த எல்லோருக்கும் மிக்க நன்றி. இது ஒரு புது முயற்சி. இந்த முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
படத்தின் கதாநாயகன் அடுத்து சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே படத்தை எல்லாரும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது ரொம்ப ஃபஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி பேசுறது. எல்லாம் ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களுடைய உத்ரா ப்ரொடக்ஷன்ஸில் வந்து நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தோம் ரீசெண்ட் டைமில். ரொம்ப எல்லா பக்கத்துலேருந்து நல்ல ஃபீட்பேக் வந்தது. இது வரைக்கும் எங்களுக்கெல்லாம் கிடைச்ச ஃபீட்பேக்கில் வந்து ரொம்ப மறக்க முடியாத ஃபீட்பேக்னு சொல்லணும்னா இங்கே போடுறது தான். ஏன்னா நாங்கள் எல்லாரும் இங்கேருந்து தான் இன்றைக்கி வந்து நிறைய முயற்சிகளை தொடர்ந்துட்டுருக்கோம். அது இல்லாமல் இந்த முறை வந்து தேர்தல் முடித்து முதல்ல வந்து போட்ட நம்ம படம் தான். ஸோ அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து வாழ்த்தின எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. இதை ஒருங்கிணைச்ச நம்பி சார், அப்புறம் ரஞ்சித் சார், அவங்களுக்கும் ஸ்பெஷல் thanks. மொத்தம் இங்கே இருக்க எல்லாருமே, ஏன்னா வந்து ஒரு புது டீமுன்னு சொல்லி இது பண்ணாமல் இன்னைக்கு ஒரு ஒரு படத்துக்கும் கரெக்டான ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிற புது அணிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியும் வாழ்த்துக்களும் எங்களுடைய நல்ல பேரை சார்பாக சொல்லுவோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நல்ல பேரே வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அவங்க சொல்கிற மாதிரியே இருக்கு. சின்ன கண்டென்ட், ரெகுலராக படங்களை ஒரு சில ரெண்டு சீனில் சொல்கிற விஷயம் அது. ஆனால் அது ஒரு படம் முழுக்க ஒரு ஸ்க்ரீனில் பண்ணி பண்ணும்போது அதோட தாக்கம் நமக்கு தெரியுது. அப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க, பெண்கள் எவ்வளவு ஈஸியாக அவங்க வேற ஒரு கோணத்தில் அவங்க பார்க்குறாங்க. அதை தவறுன்னு சொல்கிறது தான் இந்த படம். பெண்கள் எந்த அளவுக்கு மதிக்கணும், உணர்வுகளை எப்படி மதிக்கணும். ட்ராவல் ஆகிட்டே போயிட்டு போயிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு இது நம்ம மெரினா பீச்சில் பார்க்குற மாதிரி இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. எண்டு வந்து நமக்கு ஒரு ஒரு ஃபீல். எனக்கு என்னமோ ஹீரோ வந்து அதை ஒரு ஸ்டேஜில் உணர்ந்துறாரு. அதை உணரும் போது தான் அந்த படத்தோட வெற்றி அது.
அது கடைசியாக ஒரு தங்கச்சியை பார்க்கும்போது பெரிய ஷார்ட் தான். அப்போ தானே ஒரு ஆண்கிறத ஒரு பெண்ணிட்ட மூவ் பண்ணுறதும் ஒரு அண்ணனா வந்து ஒரு தங்கச்சியை பார்க்குறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல. அது வந்து எந்த ஆணும் அங்கே நொறுக்கிடுவான். அப்போ தான் உணர முடியும். அது கரெக்டாக டைரக்டர் கரெக்டாக ஒரு டச்சில் வச்சிட்டாரு. ஹீரோ நான் சொன்ன மாதிரி நீங்களே தனுசு பார்த்த மாதிரி அதுவும் இப்படித்தான், துள்ளுவதோ இளமை இந்த மாதிரி கதை தான் அது. அப்புறம் அவர் இன்னைக்கு பெரிய ஹீரோ ஆகிட்டார். அதே மாதிரி நீங்களும் யதார்த்தமாக நடிகர்னு சொல்லாமல் வந்து கேஷுவலாக அந்த தெருவில் டீ கடையில் பார்க்குற ஒரு பையனை பார்க்குற மாதிரியே எங்கேயுமே ஓவர் இல்லாமல் கரெக்டாக அந்த ஒரு ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு இந்த படத்தில் இப்போ பிடிச்ச ஒரு நடிகர் யாருன்னா, இந்த பைக்கு ரிப்பேர் பண்ணுறாருல, ஐயோ ஐயோ இல்லை, அந்த வருஷத்துக்கு அவார்டு கொடுக்கணுங்க. என்ன கேஷுவல், சாதாரண ஒரு ஆட்டுக்கு அந்த பொண்ணு பேசினாலும் சரி பேசினாலும் சரி, அவர் வேலை பார்க்கல குறியா இருக்காரு. அந்த டைலாக் டெலிவரி ரொம்ப புதுசு, ரொம்ப புதுசாக இருக்கு. அவ்வளோ யதார்த்தம். அவர் யாரும் மூஞ்சி பார்த்து பேசல, அவர் பைக்கை பார்த்து பேசியிருக்காரு. ஏன்னா அவர் பைக் மெக்கானிக்னால அவர் கவனம் அங்கேயே இருக்கு. அது தெரிஞ்சு வச்சா தெரியும், தெரியாம வச்சான்னு தெரியல. அந்த அந்த அவர் பேர் என்ன, அபிஷேக்கு கொஞ்சம் நேரம் கைதிட்டலாம். ஆமாம், ஒரு சின்ன சில அவர் தான் ஹீரோ. அங்கேருந்து ஒரு தியாகம் இருக்குது, பணத்தை உடைக்கிறாரு, ஒரு நேர்மை இருக்குது, உதவுற குணம் இருக்குது, எல்லாமே அந்த ஒரு சீனில் ஒரு ஹீரோக்குள்ள ஒரு ஒரு குணம் அதை வச்சுட்டீங்க. இந்த கேரக்டர் நல்லா ஆட் பண்ணியிருக்கு. அப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப கேஷுவல். அந்த பொண்ணு எங்கே அந்த ஆக்டிங் பிடிக்கிறான், அந்த போலீஸ் கேள்வி வைக்கும்போது அந்த ரியாக்ஷன் இருக்குல்ல, தெளிவா ஒரு தைரியம். இவர் பயந்து பயந்து நடிக்கிட்டாரு, தொடர் நடிக்கிருச்சு, இவரே இல்லை இந்த அளவு தொடர் நடுங்குது. அந்த பொண்ணு கேஷுவலாக சொல்ற ஆன்சரு, கடைசி அம்மா வந்து போலீஸுக்காரன் சொன்னதுக்கப்புறமும் தயக்கம் இல்லாமல் பேசி கொடுக்குறது ரொம்ப ஒரு அந்த பொண்ணுக்குள்ள ஒரு ஆண்மை இருந்துச்சு அந்த இடத்துல. நான் என்ன சொல்றேன், இது என்ன நல்லா நடிச்சிருக்காங்க ரொம்ப. அந்த பொண்ணு சரி, இவரும் சரி, பைக் மெக்கானிக் சரி, அந்த பையன் ஃப்ரெண்டு அவன் கேஷ் ஆம் காந்தி, அவன் அழகா ஃபர்ஸ்ட் தர்றதுக்கு கடைசி அவனுக்குள்ள லவ் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவனுக்கு கேரக்டர் மாறிடுது. வேர்ஷன் காட்டுறான் பாருங்க. அதான் எல்லாமே இயக்குனர் வந்து எல்லாத்தையும் அழகா பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு விஷயமும் நம்ம அனுபவிக்க முடிஞ்சு, என்ஜாய் பண்ண முடிஞ்சது. எல்லாருமே நம்ம இயக்குநர்கள் உங்களுக்கு தெரியும், இந்த நுணுக்கங்கள்லாம் நிறைய இடத்துல வச்சிருக்கிறார். சின்ன கண்டென்ட், பெண்களை வந்து உன் கூட வராங்கிறக்காக அவள் தப்பா நான் நினச்சிடாதீங்க. அதான் ஒரு இடத்துல உண்மையை ஃபீல் ஆயிடுச்சு. அவ ஃப்ரெண்ட் சொல்லுவா, அவளுக்கு வெளியே சுற்றுறது தான் ரொம்ப ஆசை. அந்த ஆசைக்கத்தான் வெளியே வந்துருக்காளே தவிர ஆண் மேல உள்ள ஆசை இல்லை. அதான் கதையே. அவங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கா, வெளியே அது விட மாட்டாங்க. அப்போ இப்போ வெளியே போகிற வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்புக்காக தான் வெளியே போகிற வாய்ப்புக்காக தான் வெளியே வந்துருக்காளே தவிர ஒரு ஆண் கூட போகிறோம், ஒரு என்ஜாய் பண்ண போகிறோம், ஜாலியாக போகிறோம், அந்த மூடு இல்லை. அதனால் எல்லா கேரக்டருமே சரியான கேரக்டர், ஹீரோ கேரக்டர் தவிர. அதுவும் கடைசியாக பெண்ணை கடைசியாக புரிய வச்சுட்டாங்க. ஒரு இந்த ஜென்ரேஷனுக்கு இப்போ உள்ள யூத்துக்கு தலைமுறைக்கு தேவையான படம் இந்த படம் வந்து ஆழ்ந்த உடலில் நல்லா பாராட்டி நிறைய மார்க் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதுக்கு பாராட்டுக்கள். எங்கள் சங்கத்தில் படத்தை போட்டு உறுப்பினர்களுக்கு காட்டுறதுக்கு என்னுடைய நன்றி. வணக்கம்.